உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா. ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் ராஜயோகம் போற்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் சாதுரியம் படுத்த தன்னம்பிக்கை மிகுந்த கர்ண பகவா கர்ணன் வம்சத்தில் வந்த ராஜயோகம் பெற்றவரும் என்றும் தன்னை போல் மற்றவரை பாவிக்கும் பேரரசர் குடும்பத்தில் வந்த எங்கும் இதயத்தில் இருக்கும் எங்கள் இதய நிலா மக்கள் வாழும் உதய நிலா வாழும் உதய சூரியனை அம்சம் பெற்ற சிம்மத்தில் உதித்த சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புத அதிசயங்கள் நடக்க உலக குடும்பத்தினம் என்று அழைக்கப்படும் இன்றைய நாள் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்திலிருந்து உங்கள் வாழ்க்கை வளமாய் வளம் வர போறீங்க, வையகத்தில் புகழ் பெற போறீங்க. ஏனெனில் உங்கள் ராசிக்கு த யோகாதிபதி என்று அழைக்கப்படும் குரு பகவான் ரெண்டு கடந்த நான்கு நாட்களாக உங்கள் லாபம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் வீட்டில் வந்துவிட்டார். அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஏறுமுகம் ஏறுமுகம் ஏறுமுகம். என் அப்பன் ஆறுமுக கடவுளின் அனுக்கிரகம் பெற்றதினால் உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய திண்ணிய பெற்றவராய், உச்சம் பெற்றவராய், உரிமை பெற்றவராய், வல்லமை பெற்றவராய், மகிமை பெற்றவராய் நீங்கள் வளம் வர போறீங்க. உங்கள் வாழ்க்கையில் இன்னிலிருந்து உங்கள் வாழ்க்கை வைகாசி ஒன்று முதல் வளமான வாழ்க்கை பெற்று நீங்கள் மிகப்பெரிய திண்ணியம் படைத்தவராய், மிகப்பெரிய எண்ணியம் படைத்தவராய் மாறு. உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான், ஒளி நாயகன் என்று அழைக்கப்படும் சிவபெருமானின் அனுக்கிரகம் பெற்றவர் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தசம கேந்திர ஸ்தானத்தில் ரிஷபப்படையில் வந்துவிட்டார். இதனால் உங்கள் வாழ்க்கையில் மிகவும் சாதுரியமான எண்ணங்களும் மிகப்பெரிய வல்லமைப்படுத்த நல்ல எண்ணங்களும் காரிய சித்தியும் நடக்கப் போகின்றது. ஏனெனில் ராசிநாதன் தசம கேந்திரத்தில் இருந்து அவர் சுக்கிரமனையில் இருக்கும் பொழுது சிம்மராசிக்கு பத்து கூடிய சுக்கிரமலை சிம்மவர் இவருக்கு முகப்பொலிவு ஏற்படும், முகத்தில் தேஜஸ் ஏற்படும். இந்த மாதம் வைகாசு மாதம் முழுவதும் வையகம் இந்த உலகத்தில் நீங்கள் புகழ் பெறும் உத்தமர் யோகம் அமையப் போகிறது. உத்தம கிரகராஜ யோகம் அமையப் போகிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்க பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் உலகத்தில் சிம்மராசின எந்த இடத்தில் இருந்தாலும் இந்த வைகாசி முப்பதுக்குள் உங்கள் வாழ்க்கையில் வையகத்தை புகழ் பெரிய பெரும் தனம் கிடைக்கப் போகின்றது. தனம், பணம், குடும்பம், அமைதி, சந்தோஷம் உங்கள் வாழ்க்கையில் திகழப் போகின்றது. திக்கு முக்காடும் அளவுக்கு பெரும் பணம் கிடைத்து நீங்கள் யார் என்பதை இந்த உலகம் நான் யார், நான் யார், நான் யார், நாளும் தெரிந்தவர் யார் யார், நான் யார், நான் யார், நான் யார் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் யார் என்பதை நீங்கள் சொல்ல வேண்டாம் பிரியமான சகோதரர். இந்த உலகமே அறிந்து கொள்ளும். ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை, ஆணைகள் இட்டு யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை என்று சொல்லும் அளவுக்கு உதய சூரியனை தெரியாத மனிதர்களும் இருக்க முடியாது. உள்ளத்தில் உள்ள நல்ல உள்ளங்கொண்ட இந்த சிம்மத்தை அறியாதவர்களை இனிமேல் இயக்க இந்த உலகத்தில் இருக்க முடியாது. நீங்கள் இயக்கத்தின் நாயகவனாகவும் மற்றவரை உருவாக்கும் வல்லமை படைத்தவராகவும் இருக்கும் நீங்க இந்த வைகாசி மாதத்திற்குள் நீங்க வையத்தில் புகழ் பெறும் வல்லமை யோகம் பெற போறீங்க. அது என்ன வல்லமை யோகம்? மற்றவரை அடக்கி ஆளும் ஆளுமை படுத்த நீங்க மிக பெரும் சாதுரியம் படுத்த பொருளாதாரத்தில் மேம்பாடு அடைய போறீங்க. நீங்கள் கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு கேசுகளால் நீங்கள் மற்றவர்கள் அவமானப்படுற இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒளிமயம் உங்களுக்கு காத்திருக்கின்றது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது என்று சொல்லும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒளிமயமான எதிர்காலம் கிடைப்பதை நீங்க கண்கூடா இன்று முதல் பார்க்க போறீங்க. இந்த வைகாசு ஒன்றிலிருந்து இன்று உலக குடும்பத்தினர் அமை நாளிலிருந்து உங்கள் வாழ்க்கை இந்த வியாழக்கிழமையிலிருந்து உங்கள் வாழ்க்கை பொன்னாபரணத்தின் நாளாக பொன்னாபரணங்களை வாங்கி குவியக்கூடிய நேரங்களும் மண்ணாபரணத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கும் ராஜயோகமும் திகழப்போடு. ஏனெனில் உங்கள் வாழ்க்கையில் ராகு பகவான் கேந்திரத்தில் உட்கார்ந்து கொண்டு குரு பகவானை பார்த்த பார்வையை பார்ப்பதனால் நீங்கள் கேல யோகத்தினால் திடீர் பணக்கார யோகம் ஏற்பட்டு பெரும் சொத்தை அனுபவிக்க போறீங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் சகோதர சகோதரிகளே, இந்த வருடங்களில் இன்னும் பன்னிரண்டு மாதத்திற்குள் சிம்மராசினர் பெயரில் அளவுக்கு அதிகமான ரிஜிஸ்ட்ரேஷன் பத்திரப்பதிவில் சொத்து சுகத்தை வாங்கி குவிக்க போறீங்க. அது மண்ணாக இருக்கலாம், அது மனையாக இருக்கலாம், அல்லது தோப்பு துறவுகளாக இருக்கலாம், அடுக்குமாடி வீடுகள், ஆக மொத்தம் உங்கள் பேரில் பத்திரப்பதிவாவது இது நிதர்சனமான உண்மை. இது எவரும் மறுக்க முடியாத அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த வைகாசி மாதத்துக்குள் அதற்கான வழிகள் திறக்கப் போகின்றன. ஒரு திறந்த வாசல் உங்களுக்கு முன்பாக இருக்க போகின்றது. தடை உடைய போகிறது. உங்கள் வாழ்க்கையில் குடைக்குள் மழை என்று சொல்வது போல உங்கள் வாழ்க்கைக்குள் பணம் என்று மூன்று எழுத்து மந்திரம் உங்கள் வாழ்க்கையை திகழப் போகின்றது. இனிமேல் நீங்கள் யார் என்பதை இந்த உலகத்திற்கு அறியும் வண்ணமாக மிக பெரும் புகழ் பெற்றவராக, மிக பெரும் பொருள் பெற்றவராக, அனை முருகப்பெருமானை அருள் பெற்றவராக நீங்கள் இந்த வையகத்தில் வலம் வரப்போறீங்க. அதற்கு இந்த கிரகங்கள் அனைத்து உங்களுக்கு மகா சாதுரியமாகவும் மிகவும் யோகமாகவும் அமைகின்றன. குரு பகவான் லாபம் என்று சொல்லக்கூடிய மிதுனமனையில் வரும் பொழுது அவருடைய ஐந்தாவது விசேஷ தன பார்வை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாமனையை பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களை நீங்கள் செய்கிற முயற்சிகள் அனைத்தும் இருநூறு சதவீதத்துக்கு மேல் பலிக்கும். எந்த முயற்சியை நீங்கள் தொடங்கலாம், புதிய தொழில் தொடங்கலாம், புதிய தொழிலுக்கு அட்வான்ஸ் கொடுக்கலாம், சுபகாரியங்களுக்கு நல்ல நிகழ்ச்சி செய்வதற்கு நீங்கள் முயற்சிகள் எடுக்கலாம். இந்த முயற்சிகள் அனைத்தும் உங்கள் துரிதமாய் மிக பெரும் சாதனை படைத்தவராய், மிக பெரும் யோகம் படைத்தவராய் இந்த காலகட்டங்களில் வரம் போற போறீங்க. மூன்றாம் இடம் எனும் முயற்சித்தானத்தை பார்க்கும் பொழுது குரு பகவானை குருவர்களால் நீங்கள் பொன்னாபரணத்தை வாங்கக்கூடிய நேரம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் சகோதர சகோதரிகளே, இந்த காலகட்டங்களில் நீங்கள் பொன்னாபரணத்தை வாங்குங்க. உங்கள் வாழ்க்கையில் வளம் வளம் மிகப்பெரிய பொருள் வளம் பெற போறீங்க. அவருடைய விசேஷ தன பார்வை ஏழாவது பார்வை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய குதூகலமனை, குடும்பமனை, குலதெய்வத்தின் அருள்மனை என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு பாக்கியமனை, இந்த தனுர்மனையை பார்ப்பது விசேஷம். யா யோகாதிபதி லாபத்திலிருந்து யோகத்தை பார்ப்பது அதீத தன யோகம், அதீத செல்வாக்கு யோகம், மிகப்பெரிய மிதமிஞ்சிய பொருள் வரவுகளையும் தனவரவுகளையும் கொடுத்து மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் படைத்தவராகவும் குலவை குலதெய்வத்தின் குருவர்களாலும் உங்கள் வாழ்க்கை இந்த வைகாசி மாதத்திற்குள் உங்கள் வாழ்க்கை வளமாய் வளம் வரப்போகின்றது. வைகாசி நீங்கள் மிகப்பெரிய திண்ணியம் படைத்தவராய் வளம் வருவது உண்மை. இதை எவரும் மறுக்க முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. அந்த வகையில் நீங்கள் யோகம் பெற்றவராய் அதியோகம் பெற்றவராய் திகழப் போறீங்க. பிரியமான சகோதர சகோதரர்களே, மேலும் அவருடைய ஒன்பதாவது விசேஷத்தன பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் என்ற சொல்லுடைய கேந்திர ஸ்தானம் கேல ராகுவை பார்க்கும் பொழுது அந்த ராகு பகவான் புது புலிபட்டு திடீர் பணவரவை கொடுத்து யாரும் எதிர்பார்க்காத வாகன யோகத்தையும், யாரும் எதிர்பார்க்காத ஸ்திரச்சத்து யோகத்தையும், யாரும் எதிர்பார்க்காத பொன்னாபரண யோகத்தையும் கொடுத்து உங்களை பொன்னின் அரசனாக, மண்ணின் அரசனாக, மாபெரும் ராஜாவாக மாற்றப் போவது நிதர்சனமான உண்மை. அதனால்தான் சொல்லுகிறேன், இந்த வைகாசி மாதத்தில் பிறந்தவர்கள் வையகத்தை ஆள பிறந்தவங்க. இந்த வைகாசி மாதத்தில் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள், இந்த சிம்மத்தில் ஆதிக்கம் பெற்றவர்கள் வலம் வரப்போறாங்க. நல்ல உள்ளம் படுத்தவராய், திண்ணம் படுத்தவராய் வலம் வர போறாங்க. உங்கள் ராசிக்கு ஆறு கூடிய ரண ருண ரோகச சனீஸ்வர பகவான் ஏற்கனவே ஒரு மாத காலத்துக்கு முன்பாக உங்கள் வாழ்க்கை எட்டில் பிறந்து விபரீத ராஜயோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். கெட்டவன் கெட்டடில் கிட்டடி ராஜயோகம் என்று சொல்லுவது போல சனி பகவான் எட்டு எட்டு எட்டில் மறைவதால் எதிர்பாராத விபரீத ராஜயோகத்தை கொடுத்து பண வரவுகளை திக்கு முக்காடவர்களுக்கு கட்டுக்கட்டாயே ரிசர்வ் பேங்க் உங்களுக்கு என்ன அடித்து விட்டது நோட்டுகளை. இனிமேல் நீங்கள் பெட்டியில் எடுத்து பணத்தை வைப்பதும் உங்கள் பொன்னாபரணை உடம்பில் வாக்கி பூட்டுவதும் இங்கே அழகு பார்ப்பதுதான் வேலையை ஒழிய, நீங்கள் ஓடி ஓடி உழைத்து உள்ளத்திற்கு மகிழ் கொடுத்து மிக பெரும் சாதனை படுத்த வள வரும். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும், ஓடி ஓடி உழைக்கணும் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் ஓடி ஓடி உழைத்த காலமெல்லாம் மீறி இனிமேல் நீங்கள் உங்களை தேடி தேடி வரக்கூடிய யோகங்கள் அஷ்டலட்சுமிகளும் உங்களுக்கு ஆதாயமாக பதினாறு விதமான செல்வ பெருக்குகளும் உங்களை தேடி வரப்போகின்றது. இந்த காலகட்டங்களில் அரசாங்கத்தின் ஆதரவுகளையும் ஆளடிமை ஐஸ்வர்யத்தையும் வாகன ஐஸ்வர்யத்தையும் தானிய ஐஸ்வர்யத்தையும் மண்ணாபரண ஐஸ்வர்யத்தையும் பொன்னாபரண ஐஸ்வர்யையும் மிகப்பெரிய தானிய ஐஸ்வர்யத்தையும் நீங்கள் பெற்று மிதமிஞ்சி செல்வாக்கு படுத்தவராய் இந்த சிம்மராசினர் இன்று முதல் இந்த வைகாசி ஒன்றாம் தேதியிலிருந்து நீங்கள் வலம் வரப்போறீங்க. ராசிநாதன் தசம கேந்திரம் என்று சொல்லக்கூடிய பத்தாவது வீட்டில் சுக்கிரன் வீட்டில் சூரியன் வருவது மிகவும் மிதமிஞ்சிய பவர்ஃபுல் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. மிதமிஞ்சிய உங்களுக்கு சாதனை கிடைக்கப் போகின்றது. ஏனெனில் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஜீவனாதிபதி, ராசியாதிபதி, ஜீவனாதிபதி இருப்பது, அதாவது ராசிநாதன் பத்தாம் இடத்தில் வருவது பதவி யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தையும் கொடுத்து உங்களை குதூகலமாய் திகைக்க வைக்கப் போகின்றார். உங்களுக்கு மிகப்பெரிய எளிதான வழியில் மிகப்பெரிய செல்வாக்கு கொடுத்து நீங்கள் யார் என்பதை இந்த உலகம் அறியக்கூடிய நேரங்களும் நல்ல எண்ணங்களும் தூய உள்ளங்களும் படுத்த உங்களுக்கு இன்று முதல் வாழ்க்கையில் மிகப்பெரிய அது அற்புதமான அதிசயங்கள் நடக்க காத்திருக்கின்றது. அந்த வகையில் இந்த வைகாசி மாதத்திலிருந்து நாளை கிரகம் உங்களுக்கு சாதுரியம் படுத்தவராக மிக பெரும் யோகம் படைத்தவராக இருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த யோகம் படுத்த நீங்கள் இன்று முதல் வாழ்க்கையில் நல்ல பொருளாதார வரவு மேற்பட்டு மிகப்பெரிய மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் படுத்து உலகமே வியந்து பார்க்கும் உன்னத யோகமும் பண யோகமும் பதவி யோகமும் பணக்கார யோகமும் கிடைத்து மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் பெற்றவராய் இந்த வைகாசி மாதத்திற்குள் நீங்க வையகத்தின் புகழ் பெறும் வாழ்வாங்கு வாழ்ந்து வல்லமை யோகம் பெறப்போவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.